அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில் பொருளாதார நெருக்கடிகளுடன் ஊட்டச்சத்து குறைபாடுகளும் அதிகரித்து வருகின்றன. இவ்வாறு ஊட்டச்சத்து குறைபாடுகள் அதிகரிப்பதால் சிறுவர்களே அதிகளவில் பாதிக்கப்படுகின்றனர். இவ்வாறு ஊட்டச்சத்து குறைபாடுகளால் பாதிக்கப்படும் சிறுவர்களை அதிலிருந்து மீட்பதை செரண்டிப் பி the change நிறுவனத்தின் ஊடாக முன்னெடுத்து வருகின்றார் பூங்கோதை சந்திரஹாசன் மற்றும் அந்நிறுவனத்தின் செயற்பாட்டு அதிகாரி அனுஜன் நவரத்னராஜா. இன்று அவர்கள் எம்முடன் நேர்காணலில் இணைந்துள்ளனர். இலங்கையின் மூத்த அரசியல்வாதிகளும் தமிழரசு கட்சியின் ஸ்தாபக தலைவர்களுமான தந்தை செல்வா மற்றும் இ எம் வி நாகநாதன் ஆகியோரின் பேத்தியான பூங்கோதை சந்திரஹாசன் தென்னிந்தியாவில் அகதி பெண்கள் மற்றும் சிறுவர்களின் பாதுகாப்பு, அகதி சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களின் கல்வி, அவர்களை வலுவூட்டுதல், தமிழ்நாட்டில் பெண்களை வலுவூட்டுதல் உள்ளிட்ட சேவைகளை கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக முன்னெடுத்து வருகின்றார். விசேடமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக செரண்டிப் பி the change நிறுவனத்தின் ஊடாக வடக்கு மற்றும் கிழக்கில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகளில் சிறுவர்களின் ஊட்டச்சத்தை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகின்றார். வணக்கம் பூங்கோதை.
வணக்கம்.
செரண்டிப் பி the change நிறுவனத்தை பற்றியும் அந்த நிறுவனத்தின் ஊடாக உங்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற வேலை திட்டங்கள் பற்றியும் தெளிவுபடுத்துங்கள்.
ஸோ நாங்கள் ஏன் எங்கள் தொண்டு நிறுவனம் Serendip Be the Change Foundation இலங்கையில் தொடங்கினோன்னா, பேசிக்லி நாங்கள் வந்து இந்த மாதிரி எல்லாரும் பார்த்துருப்பீங்க நியூஸ்லலாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் அந்த எக்கனாமிக் கிரைசிஸ் நடக்கும் பொழுது நிறைய நியூஸ் வந்திருக்கு வந்துட்டு இருந்தது அந்த டைமில் தட் நிறைய குழந்தைகள் வந்து கஷ்டப்படுறாங்க, நிறைய மால்நரிஷ்மெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த டாக்குமெண்ட்ரிஸ்லாம் வெளியே வந்துட்டு இருந்துச்சு, நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அப்பொழுது எங்களுக்கு வந்து ஓகே, எங்களால் ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு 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 நிறுவனமாக நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு நாங்களும் கொஞ்சம் நினச்சி பார்த்துட்டு, சரி எங்களுக்கு வந்து முன்னாடியே நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தோம் இந்தியாவில். அது வந்து we were teaching children how to grow their own vegetables. இது வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஸ்கூல்ஸில் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருந்தது தான் ஒரு program, like green school program. So அதை வந்து we thought we will replicate it in in Jaffna. So நாங்கள் ஒரு பைலட் ப்ராஜெக்டாக நாங்கள் இதை தொடங்கினோம். எப்படி மால்நரிஷ்மெண்ட்டை காம்பேட் பண்ணுறோன்னா, we are basically setting up nutrition gardens in the schools and நாங்கள் வந்து அந்த குழந்தைகளுக்கு we are teaching them how to grow their own organic vegetables. இது வந்து we are doing it in partnership, கவர்மெண்ட்டோட நாங்கள் இணைஞ்சு வேலை செய்கிறோம்.
ஸோ கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா education department and agricultural department of the northern province, so அவங்களோடயே நாங்கள் இணைஞ்சு வேலை செய்கிறோம். அண்ட் ஸோ அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்டில் எங்களுக்கு அக்ரிகல்ச்சரல் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து கவர்மெண்ட்டே வந்து தேர்ந்தெடுத்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுடைய சப்போர்ட்டோடு தான் நாங்கள் வந்து இந்த ப்ரோக்ராமை முன்னெடுத்து போகிறோம். அண்ட் இது வந்து it's a sustainable program because like குழந்தைகளுக்கு நாங்கள் we are teaching them a skill இல்லையா? லைக் எங்களால் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது, ஏன்னா எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ரிசோர்ஸ் இல்லை. வேறு ஸ்மால் என்ஜிஓ, இப்போ தான் தொடங்குறோம். பட் அவங்களுக்கு அந்த ஸ்கில்லை நாங்கள் அவங்களுக்கு சொல்லி தந்தால் அதுக்கப்புறமா அவங்களே வந்து லைஃப் லாங்காக அந்த ஸ்கில் இருக்கும். They can grow their own food. And இந்த ஒரு நிலைமையில், in this time, climate change இதெல்லாம் நடக்கும் பொழுது குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கில் இருக்கிறது வந்து ஒரு ரொம்ப ஒரு திறன் இருக்கிறது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு லைஃப் ஸ்கில் மாதிரி நாங்கள் சொல்லலாம் இப்போது. ஸோ இதை வந்து not only அவங்க வந்து ஸ்கூலில் மட்டும் கார்டன்ஸை வந்து they're not only growing vegetables in the schools, ஆனால் இது வந்து அவங்க வீட்லேயும் வந்து they are going home and அது வந்து அவங்க குடும்பத்துக்கும் சொல்லி தராங்க. அப்போ வீட்லேயும் அவங்க வந்து ஹோம் கார்டன்ஸை செட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு we are giving them a skill to be able to combat malnourishment by growing their own food. So இந்த மாதிரியான ஒரு முயற்சி தான் நாங்கள் செரண்டிப் பி the change மூலமாக தொடங்கினோம் இலங்கையில். அது வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக மிஸ்டர் அனோஜன், எங்கள் chief operating officer of Serendip, உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக எடுத்து சொல்வார். ஸோ ஏன்னா அவர் தான் மெயினாக ஸ்ரீலங்காவில் இந்த ப்ரோக்ராமை யாழ்ப்பாணத்தில் ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ.
இந்த செயற்திட்டத்தை தொடங்குறதுக்காக நம்ம வந்து முதல்ல அணுகுனது வந்து பார்த்திங்கன்னா வடமாகாண கல்வி திணைக்களம். அவங்கள்ட்ட வந்து நம்ம போய் சந்திச்சு அவங்கள எங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பாடசாலைகள், பின்தங்கிய பாடசாலைகள் யாழ் மாவட்டத்தில் தேர்ந்தெடுத்து தர சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பாடசாலைகள் வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா யாழ் மாவட்டம் ஃபுல்லாக வந்து அந்த பாடசாலைகள் அமைந்திருந்தது. ஸோ இதில் முதல் கட்டமாக வந்து பாடசாலைகளுக்கு நம்ம போய் பாடசாலை மாணவர்களோடையும் ஆசிரியர்களோடையும் முதல் கட்ட நடவடிக்கையாக வந்து ஒரு நீட்ஸ் அசஸ்மெண்ட் செஞ்சோம். இந்த நீட்ஸ் அசஸ்மெண்ட் மூலமாக பாடசாலை மாணவர்களுக்கு என்ன வேணும், அங்கே அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்ன, எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து விவசாய இணைக்கள திணைக்களத்துடன் சேர்ந்து அவர்களுடைய ரிசோர்ஸஸை யூஸ் பண்ணி பாடசாலை மாணவர்களுக்கு என்ன தேவையோ, அதாவது இது வந்து நாங்களாக செய்யாமல் அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களோட இணைந்து ப பயணிக்கிறதுக்காக ஒரு முதல் அடிக்கல்லாக வந்து பார்த்திங்கன்னா பாடசாலையில் வந்து விவசாய கழகங்களை உருவாக்கி அதில் மூலியமாக மாணவர்களை திரட்டி அங்கே வந்து நம்ம பாடசாலை தோட்டங்கள் வந்து தயாரிக்கிறதுக்கு விவசாய திணைக்களத்துடைய விவசாய போதனாசிரியர்களுடன் இணைந்து நாங்கள் வந்து பாடசாலை தோட்டங்களை முதற்கட்டமாக அமைத்தோம். அவங்களுக்கு தேவையான தொழில்நுட்ப அறிவு, பாடசாலைக்கு தேவையான அந்த விவசாய கழகத்துக்கு தேவையான அனைத்து நடைமுறைகளை சொல்லி கொடுத்தோம். அதை எப்படி நடத்தணும் ஒரு கழகத்தை அப்படிங்கிறது மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட், கார்டனிங் எக்யூப்மெண்ட்லாம் நம்மளே வந்து கொடுத்து அவங்கள வந்து இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ அந்த ப்ரோக்ராம் வந்து பதினஞ்சு பாடசாலைகள்லையுமே ரொம்ப ச சக்ஸஸ்ஃபுல்லாக போய் போய்கிட்டு இருக்கு.
இது வந்து சக்ஸஸாக போயிட்டு இருக்குன்னு சொன்னார். பட் அந்த சக்ஸஸுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு கான்ட்ரிபியூஷன் தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது வந்து it's a effort of நிறைய பேர் வந்து ஒன்றிணைஞ்சு வேலை செய்கிற ஒரு பெரிய ஒரு பொது சேவைன்னு சொல்லலாம். Because government servants நிறைய பேர் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் டைரக்டர்ல இருந்து எல்லாம் அவங்க வேலை செய்கிற அனைத்து ஸ்டாஃப், அப்புறமா அக்ரி அக்ரிகல்ச்சரல் ப்ரொவின்ஷியல் டிரெக்டர், அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாரும், அப்புறமா அக்ரிகல்ச்சரல் இன்ஸ்ட்ரக்டர்ஸ், அப்புறமா டீச்சர்ஸ், அதாவது ஆசிரியர்கள், பிரின்சிபல், ஸ்கூல்ஸில் எல்லாரும் வந்து அவங்க அவங்களுடைய பங்களிப்பு வந்து is very important. And அவங்க எங்களுக்கு இப்போ எங்கள் இந்த பதினஞ்சு ஸ்கூலில் நாங்கள் எங்கள் ப்ரோக்ராம் சக்ஸஸ் ஆகிருக்கிறதுக்கு காரணமே வந்து அவங்களுக்கு தான் கண்டிப்பாக சொல்லலாம். Because it's an effort that we are all putting working together. And so and also most important வந்து we cannot forget குழந்தைகள். அவங்க வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க வந்து they do it with so much of joy. Like இது வந்து it makes them very happy. அவங்களுக்கு அந்த லவ் ஆஃப் நேச்சர் அதெல்லாம் வந்து they they've really become very involved and அவங்க ரொம்ப முயற்சி எடுக்கிறாங்க. அண்ட் இந்த ப்ரோக்ராம்க்கு ப்ரோக்ராம்க்கான சக்ஸஸ் வந்து எல்லாரும் சேர்ந்து, I can say everybody is reason. So yeah.
அஹ் உங்களுடைய இந்த வேலை திட்டத்தை எங்கே ஆரம்பிச்சீங்க? இப்போ வடக்கில் முன்னெடுக்கப்பட்டு வர இந்த வேலை திட்டங்களை ஏனைய பகுதிகளிலையும் செய்கிறதுக்கு எதிர்பார்க்குறீங்களா?
So actually நாங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம் தொடங்கின இடம் வந்து நெடுந்தீவு. So right at the top of Sri Lanka. So அங்கே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி மிஸ்டர் வசந்தகுமார்னு ஒரு அவர் வந்து இப்போ எங்களோட வேலை செய்கிறாரு. பட் அப்போ அவர் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட் தான் இருந்தார், D O, டெல்ஃபில், நெடுந்தீவில். அப்போ அவர் he brought this to our knowledge that இந்த மாதிரி ஒரு அந்த ஒரு ஸ்கூல், ப்ரீ ஸ்கூலில் வந்து குழந்தைகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது நான் வந்து I was Anujan எனக்கு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அவர் போய் பார்த்துட்டு எங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புனார். ஸோ அந்த ஃபோட்டோஸ் வந்து actually I share with my friend சத்யராஜோட பொண்ணு திவ்யா சத்யராஜ், அவங்க ஒரு நியூட்ரிஷனிஸ்ட். ஸோ அவங்களோட நான் வந்து அதை ஷேர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சொன்னேன், அந்த மாதிரி I'm very upset. நான் லைக் it's very sad இல்லையா, குழந்தைகள் வந்து கஷ்டப்படும் பொழுது. So and I was telling her, நாங்கள் இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு இப்போ நாங்கள் நிதி திரட்டல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நம்ம எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் பேசணும் அதெல்லாம். அப்போது I never even expected. ஆனால் உடனே அவங்க அடுத்த நாள் எனக்கு கால் பண்ணிட்டு சொன்னாங்க, சரி நானே வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கூலுக்கு நானே வந்து அப்பாவோட பர்த்டே, சத்யராஜ் அங்கிளோட பர்த்டேக்கு நானே வந்து ஒரு கிஃப்டாக அவருக்கு இந்த ஸ்கூலுக்கான எல்லா சப்போர்ட்டும் நான் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ அதனால அந்த காசை வச்சு தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கினோம். ஸோ கண்டிப்பாக சத்யராஜ் அங்கிளுக்கும் ஒரு பெரிய thanks. So and அதுக்கப்புறமா அதுலேருந்து நாங்கள் வந்து இந்த ஸ்கூலில் we set up ஒரு க்ரீன் கம்யூனிட்டி அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நாங்கள் தொடங்கினோம். ஏன்னா ப்ரீ ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா we do we teach the mothers of the children, because pre ஸ்கூல்ஸில் வந்து the children are very young, two to five years old. So அப்போது மதர்ஸ் அண்ட் ஃபாதர்ஸ் அவங்களுக்கும் அந்த ஸ்கில் கொடுத்து அவங்க வந்து இந்த இந்த வெஜிடபிள்ஸை கல்டிவேட் பண்ணி ஸ்கூல் கிச்சனில் வந்து அவங்க சமைச்சு சில்ட்ரனுக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த program success, it was like a pilot program, அது ரொம்ப சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அடுத்த ஸ்டெப் வந்து நாங்கள் வந்து நெடுந்தீவுலேயே ஒரு மூணு ஸ்கூல் அண்ட் ரெண்டு pre school if I'm not மிஸ்டேக்கனில் தொடங்கினோம். அதுவும் வந்து we were able to succeed. ஏன்னா நெடுந்தீவு வந்து கஷ்டமான ஒரு ஏரியா, அதில் வந்து தண்ணி பற்றாக்குறை இருக்குது, ரொம்ப கடும் வெயில், அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஆனால் மக்களோட முயற்சி அதுதான் ப்ரோக்ராமுக்கே சக்ஸஸான ஒரு விஷயம். அவங்க ரொம்ப முயற்சி பண்ணிட்டு நிறைய we were able to harvest vegetables, அவங்களுக்கு சில்ட்ரனுக்கு நல்ல ஒரு நியூட்ரிஷியஸ் சாப்பாடு கொடுக்க முடிஞ்சது. அதனால அடுத்த ஸ்டெப்பாக தான் நாங்கள் வந்து ஜாஃப்னா பெனின்சுலா அதில் வந்து we we were given about ten schools. So இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஸ்கூலில் நாங்கள் இந்த program we been implementing. So இப்போது இது வந்து இப்போ ஜாஃப்னா பெனின்சுலால பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயராக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். டெல்ஃப் நெடுந்தீவுனா ஒரு டூ இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். ஜாஃப்னாலேயும் we are going to continue. ஆனால் இப்போது நிறைய லைக் I think நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து கேட் கேட் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராம் வந்து மற்ற ரீஜன்ஸுக்கும் நம்ம எடுத்து போகலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. And I think Anujan is Anujan actually அவர் வந்து வெளிமடையிலேருந்து வந்திருக்காரு. ஸோ அவரும் கேட்டார், மேம், எங்கள் ஏரியாலையும் you know hill அந்த அப் கண்ட்ரி தமிழ்ஸுக்கும் வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா அங்கே ரொம்ப நீட்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய லைக் எங்கள் டிரெக்டர் மிஸ்ஸஸ் கேரல் டவுஸ் அவங்க சொன்னாங்க, அனுராதபுரில் வந்து சிங்களீஸ் ஆக்களுக்கும் வந்து நிறைய நீட்ஸ் இருக்குது நிறைய. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய there are small small regions where there is the most need இல்லையா? ஸோ அதாவது so our next step is பார்த்தீங்கன்னா we want to target where there is most need. So that is the most important. ஏன்னா it doesn't matter Tamil, Sinhalese, Muslim, Christian, Buddhist, we are a like we are a நாங்கள் வந்து ஒரு தொண்டு நிறுவனம். ஸோ எங்கே ஒரு நீட் இருக்குது அங்கே மக்களை வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணோம். எந்த குழந்தையும் வந்து should not கஷ்டப்படக்கூடாது, அதுதான் எங்களுடைய நோக்கம். ஸோ அதுக்கு தான் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் தேவை. ஏன்னா நாங்கள் இந்த ப்ரோக்ராம் வந்து மற்ற மற்ற ஏரியாஸுக்கும் எடுத்து போகிறதுக்கான உதவிகள் தேவைப்படுது. ஏன்னா we need to government சைட்லேயும், அதாவது கவர்மெண்ட் சர்வன்ஸோட உதவி. ஏன்னா நாங்கள் அந்த ஏரியாஸ்க்கு போகும்பொழுது அங்கே இருக்கிற அக்ரிகல்ச்சரல் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் எங்களுக்கான சப்போர்ட் ஃப்ரம் டோனர்ஸ், அந்த மாதிரி நிறைய சப்போர்ட் தேவைப்படுது. But we hope that you know we would like to take the program further. இப்போ அடுத்த ஸ்டெப் நாங்கள் எடுக்க போகிறது வந்து புத்தளம் டிஸ்ட்ரிக்ட். அங்கே ரொம்ப லைக் அந்த நிறைய எஸ்டேட்ஸ் இருக்குது. அந்த எஸ்டேட் லேபரர்ஸோட குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப again lot of malnourishment அந்த ஏரியாஸில். சேலரிஸும் கொஞ்சம் அவங்களுக்கு lot of ladies single mothers இருக்காங்க, அவங்களுக்கு சேலரிஸும் பத்தாது, ஏன்னா எஸ்டேட்ஸில் வேலை செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏன்னா அவங்களுக்கு அந்த நாலேஜ் ஏற்கனவே கொஞ்சம் இருக்குது because they're working on the estate. So நாங்கள் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராமை சொல்லி தந்தால், இந்த மாதிரி how to grow their own vegetables, அந்த கல்டிவேஷன், ஆர்கானிக் கல்டிவேஷனாக சொல்லி தந்தால் கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராம் வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அடுத்த ஸ்டெப் வந்து we are hoping to go to the to help in the hill country region and also Anuradhapura, அந்த மாதிரி அந்த முன் முனராகல அந்த நிறைய there are some very needy areas in the Sinhalese areas as well. So and also எங்களுக்கு ட்ரிங்கோல இருந்து கொஞ்சம் ரெக்வெஸ்ட் வந்திருக்கு அந்த மாதிரி. ஸோ முடிஞ்சால் எல்லாரையும் ஹெல்ப் பண்ணணும் எங்கள் எங்கள் ட்ரீம். பட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போக முடியும். நாங்களும் ஒரு சின்ன தொண்டு நிறுவனம். ஸோ யா
இப்போ நீங்கள் இந்த செயற்திட்டங்களை முன்னெடுத்து செல்றதுக்கு உங்களுக்கு உதவிகள் தேவைன்னு சொல்லி சொன்னீங்க. உண்மையிலேயே அப்படி ஒரு லாப நோக்கமற்ற நிறுவனத்தை முன்னெடுத்து முன்கொண்டு செல்லணும்னு சொன்னால் அதுக்கு வந்து நிறைய நிதி உதவிகள் தேவைப்படும். இலங்கையில் இவ்வாறு நிதிகளை திரட்டுறதுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சிகள் எடுத்திருக்கிறீங்களா? ஏதாவது செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்கிறீங்களா?
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது வந்து we have Chelvanayakam Charitable Foundation, C C F. அவங்க வந்து யூஎஸ்ஏல இருக்காங்க. ஸோ சிசிஎஃபோட சப்போர்ட்டில் நாங்கள் program if in like we've taken it up to this level. ஜாஃப்னால ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டென் தௌசண்ட் சில்ட்ரனை வந்து நாங்கள் சப்போர்ட், ஐ மீன் நியூட்ரிஷனல் சப்போர்ட்னு நான் சொல்கிறேன்னா, லைக் நாம் நாங்கள் வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல, கவர்மெண்ட் கொடுக்குற அந்த நூன் மீல் ஸ்கீமில் எங்களுடைய ப்ரோக்ராம் மூலமாக you know how the vegetables that are being harvested are supporting the program, so and supporting their nutrition. So இப்போ பார்த்தீங்கன்னா அண்ட் நிறைய ஸ்மால் ஸ்மால் டொனேஷன்ஸ் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அந்த மாதிரியும் டொனேட் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, if you want to expand, நீங்கள் கேள் கேட்ட கேள்வி வந்து if you want to expand, அதுக்கான லைக் நிதி நிதி திரட்டல் வந்து நாங்கள் எப்படி பண்ண போகிறோம்னா, க்ரௌட் ஃபண்ட் சோர்சிங். அது வந்து we are planning to start launch a campaign, a crowd fund sourcing uh, crowd fund sourcing campaign, uh, which will be like uh, அது வந்து it will give an opportunity internationally. uh, நிறைய பேர் அமெரிக்காவில் அந்த மாதிரி நாடுகள்ல இருந்து எங்களுக்கு வந்து அந்த ஆன்லைன்லேயே டொனேஷன் கொடுக்கலாம். அது ஒன்று. அது ஒரு ஒரு மந்த் ஒன் மந்த்துக்குள்ளே நாங்கள் தொடங்க போகிறோம். ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, எல்லா வெளிநாடுகளிலிருந்து இந்தியா டொனேஷன் ஆன்லைன்லேயே அது அவங்க கிரெடிட் கார்டு மூலமாகவே கொடுக்கலாம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, லைக் டைன் ஃபார் காஸ் அப்படின்னு நாங்கள் சென்னையிலையும் ஒரு இவெண்ட் வந்து ஃபெப்ரவரியில் நடத்தினோம். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காலேருந்து ஒரு famous celebrity chef mister Lucky, அவர் வந்து மானியம்பத்தி புட்டிக் ஹோட்டல்லேருந்து வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு எயிட் கோர்ஸ் ஸ்ரீலங்கன் டின்னர் தயாரித்தார். ஸோ அதில் we were able to sell the tickets for the gala dinner and நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய சினி ஸ்டார்ஸும் வந்தாங்க. நிறைய நிறைய பேர் எங்களுக்கு வந்து அந்த டிக்கெட்ஸ் வாங்குறதுக்கு முன் வந்து அது மூலமாக நாங்கள் நிறைய ஃபண்ட்ஸை வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ we have started the second phase in எங்கள் ஸ்கூல்ஸ் இன் ஜாஃப்னா. ஸோ தமிழ்நாட்டில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் we must say thank you. கண்டிப்பாக I think தமிழ்நாட்டில் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் இருக்குது. நிறைய பேர் வந்து இலங்கை மக்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நாங்கள் தமிழ்நாட்டில் பண்ணும் பொழுது எங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கிறது. அதே மாதிரி இப்போது பார்த்தீங்கன்னா அக்டோபரில் நாங்கள் ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் அக்டோபரில் நாங்கள் ஒரு டைன் ஃபார் அ காஸ் கொலம்பு அப்படின்னு பிளான் பண்ணுறோம். அது வந்து மானியம்பத்தி புட்டிக் ஹோட்டல் அவங்க தான் ஹோஸ்ட் பண்ணுறாங்க. It's a very beautiful, very up market hotel in Colombo, Colombo seven. And இந்தியாவிலேருந்து அந்த பாஸ்க் ரெஸ்டாரண்ட் அவங்களுடைய செலிப்ரிட்டி ஷெஃப் தீபேஷ் அந்த பாஸ்க் டீம் அவங்க இங்கே மானியம்பத்தியில் வந்து they are going to they're going to uh, prepare a, a very uh, elaborate uh, Indian Mughlai, uh, very all the Indian famous Indian dishes அந்த மாதிரி ஒரு டின்னரை வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கும் வந்து நாங்கள் டிக்கெட்ஸை விற்க போகிறோம் and hopefully it will be a success. And நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா it will Hopefully definitely be a success.
இப்போ உங்களால் முன்னெடுத்துட்டு வர செயற்திட்டங்களுக்கு இலங்கை மக்கள் எவ்வாறு உதவணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களுக்கு வந்து இந்த Dine for a Cause Sri Lanka கொலம்புல நடத்துகிற இவெண்ட்டுக்கெல்லாம் வந்து we are looking for sponsors who can support. ஏன்னா அப்போது எங்கள் காஸ்ட் கவர் பண்ணாங்கன்னா then we are able to all the அந்த நாங்கள் திரட்டுற நி நிதி வந்து காசுக்கே நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா அஃப்கோர்ஸ் எல்லாரும் வந்து டிக்கெட் வாங்கிட்டு வந்து they should enjoy nice Indian dinner and also எங்கள் காசை சப்போர்ட் பண்ணோம். ஸோ பார்த்தீங்கன்னா எங்கள் ப்ரோக்ராமோட பேரே வந்து it's called Education Without Hunger. So and actually அதுக்கும் ஒரு ஆக்சுவலி ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி இருக்குது. ஸோ ஆக்சுவலி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ப்ரோக்ராம் நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராமோட பேர் வந்து Education Without Hunger. But actually நாங்கள் கொடுத்த பேர் வந்து Green School Green Community. And in fact நாங்கள் ப்ரெஸ்லலாம் ஃபர்ஸ்ட் இந்த ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணும்பொழுது கூட பார்த்தீங்கன்னா we were calling it பசுமை பள்ளி அந்த மாதிரி தான். ஆனால் நாங்கள் இந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்கூல்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகும்பொழுது குழந்தைகளே வந்து எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ப்ளீஸ் மிஸ், இந்த பேரை வந்து நாங்கள் மாற்றணும், ஏன்னா எங்களுக்கு வந்து இது வந்து பசியற்ற கல்வி, அதனால இந்த ப்ரோக்ராமோட பேரை வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. ஸோ I thought அது வந்து it was really it's very beautiful thing. ஏன்னா அவங்களுக்கு அது it means so much. So எனக்கு எங்களுக்கு வந்து it's just a green school, இது வந்து மோர் ஆஃப் ஒரு என்வாயரன்மெண்டல் இது தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். சரி, ஆனால் அவங்களுக்கு வந்து இது பசி இல்லாமல் அவங்க படிக்க முடியும் அந்த மாதிரி ஒரு ஸோ அது it was a very special moment I think for us. And அதனால அவங்க கே கேட்ட மாதிரியே நாங்கள் எங்கள் ப்ரோக்ராமோட பேர் வந்து எஜுகேஷன் வித்தவுட் ஹங்கர் அப்படின்னு மாற்றிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Dine for a Cause, Education Without Hunger, that is our program coming up in October.
பசியற்ற கல்வின்ற இந்த வேலை திட்டத்தின் ஊடாக எவ்வாறு ஊட்டச்சத்து குறைபாடை நிவர்த்தி செய்ய முடியும்?
நாங்கள் வந்து we are supplementing nutrition. So இப்போது மற்ற ப்ராவின்சஸ் கரெக்டாக எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இல்லை. ஆனால் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்கமே வந்து ஒரு ஒரு உதவித்தொகையை வந்து ஸ்கூல்ஸுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் எங்களுடைய நோக்கம் வந்து don't reinvent the wheel. Government இந்த உதவித்தொகை கொடுக்குது ஸ்கூல்ஸுக்கு. அந்த உக உதவித்தொகையோட ஸ்கூல்ஸ் வந்து அரிசி, அப்புறமா பருப்பு வகைகள் அதெல்லாம் அவங்க வாங்கலாம். So that means carbohydrates and proteins are given to the children. ஆனால் two thousand twenty two especially அந்த டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ டைமில் பார்த்தீங்கன்னா vegetable inflation was very high. காய்கறிகளுடைய விலை வந்து it was very high. Carrots எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு kilo two two thousand rupees அந்த மாதிரிலாம் இருந்து அந்த டைமில் நான் அந்த schools were not able to buy Carrots, vegetables. And so நாங்கள் ஃபர்ஸ்ட் I think Anujan டெல்ஃபுக்கு போகும்பொழுது தான் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ப்ரீ ஸ்கூல்ஸில் the children only being given milk rice அந்த மாதிரி, நோ வெஜிடபிள்ஸ். அண்ட் இது வந்து நூன் மீல் ஸ்கீம் இல்லையா? ஸோ அது it's very important that அவங்களுக்கு அந்த சின்ன வயசில் அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு பேலன்ஸ் டயட் ரொம்ப தேவை. அண்ட் ஒரு பேலன்ஸ் டயட்டில் பார்த்தீங்கன்னா there must be carbohydrate, protein and also very importantly nutritious organic vegetables. So அந் அந் அந்த முறையில் தான் நாங்கள் வந்து கவர்மெண்ட் செய்கிறத வந்து we are just working with them and augmenting it. So அதான் நான் முன்னாடியே சொன்னது வந்து it is a it is a group effort. Government எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, you know schools children வந்து அவங்க எஃபர்ட் முயற்சி போடுறாங்க. நாங்கள் ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு கான்ட்ரிபியூஷன் அந்த அந்த we are augmenting, we are supplementing the nutrition by teaching the children how to grow their own vegetables. And அது வந்து அந்த சில்ட்ரன் வந்து அதை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு டெய்லி ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல்ஸில் அவங்க வந்து வேறு வேறு காய்கறிகள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க. எல்லா காய்கறிகளும் அனுஜன் you can tell எந்தெந்த வெஜிடபிள்ஸை நாங்கள் கிச்சன் அந்த ஸ்கூல் கார்டனில் we are growing.
So வந்து பார்த்திங்கன்னா அந்த ரீஜனுக்கு வந்து என்னென்ன காய்கறிகள் வருமோ அது வந்து அங்கே அதிகமாக விளைச்சல் கொடுக்கக்கூடிய காய்களை நம்ம தேர்ந்தெடுத்து செய்வோம். அப்படி உதாரணமாக பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாகற்காய், தக்காளி, இந்த மாதிரி சிம்பிளாக இந்த பேசிக்காக கிடைக்கக்கூடிய எல்லா காய்கறியுமே வந்து நம்ம கல்டிவேட் பண்ணுவோம்.
And but அதோட நிறைய லைக் அவங்க வந்து ஈவன் டெல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் வந்து அனியன்ஸ் வந்து தே க்ரோயிங், அப்புறமா பம்கின், கீரை வகைகள், அந்த மாதிரி நிறைய லைக் ஆமாம் ஆமாம்.
இது வந்து மாணவர்களே வந்து நிறையா
ஸோ ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா we must always அந்த மாணவர்களுக்கு we must give them a feeling that இந்த ப்ரோக்ராம் வந்து அவங்களோட ப்ரோக்ராம். அப்போ தான் தே அவங்களுடைய அந்த பங்கு இருக்கணும். ஸோ இப்போ நாங்கள் எதுவுமே வந்து அவங்களுக்கு we won't say you have to do this this அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறது இல்லை. அவங்கக்கிட்டே வந்து வி ஆலோசனை வந்து கேட்போம், எந்த மாதிரி பண்ணணும், எந்த மாதிரி காய்கறிகள் வந்து we should, what are the vegetables we should grow in your garden. அப்புறமா அக்ரிகல்ச்சரல் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் அவங்களுடைய அவங்களுடைய இன்புட் is very important. ஏன்னா அவங்க எங்களுக்கு வந்து அந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாயில், அந்த கிளைமேட், அதுக்கு because Delft is different, Jaffna is different, Kayts is different, எல்லா ஏரியாஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துட்டு we work together. And இந்த இந்த வெஜிடபிள்ஸ் காய்கறிகள் வந்து they are they're harvesting the vegetables. And மாணவர்களே அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் I think உங்களுக்கே இருக்குது, இந்த ஃபோட்டோஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மாணவர்களே வந்து போயிட்டு கிச்சனில் அந்த வெஜிடபிள்ஸை கொடுப்பாங்க. அண்ட் அந்த வெஜிடபிள்ஸ் எடுத்து சமைச்சு அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக, அதாவது அன்னைக்கே பறிச்ச அந்த வெஜிடபிள்ஸை வந்து அவங்க கிச்சனில், அவங்க ஸ்கூலோட கிச்சன்லேயே அவங்க சமைச்சிட்டு மாணவர்களுக்கு ஒரு ஒரு வெல் பேலன்ஸ்ட் ஹெல்த்தி போஷாக்கு நிறைந்த ஒரு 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 உணவை வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ஒரு ஹெல்ப் தான் நம்ம பண்ணுறோம். அண்ட் பட் அது வந்து நாங்கள் it's a simple methodology, we can take it forward because இது வந்து with the government without reinventing the wheel. ஏற்கனவே இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் sri lanka முழுவதும் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர்ஸ், அது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எல்லாம், அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து ஈஸியாக அடுத்த அடுத்த ப்ராவின்சஸுக்கும் இந்த ப்ரோக்ராமும் நம்ம எடுத்து போகலாம். அண்ட் சேம் திங், அந்த கவர்மெண்ட் கொடுக்குற நிதியை வந்து can be used for rice and for protein. And then நாங்கள் வந்து இந்த வெஜிடபிள்ஸை கல்டிவேட் பண்ணால், ஸ்கூல்ஸில் நாங்கள் கல்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம ஹெ உதவி கொடுத்தா then the children are getting a nutritious meal.
So இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சஸ்டைனபிள் ப்ரோக்ராம். நிலையான தன்மையை வந்து இதில் வந்து நம்ம உறுதிப்படுத்தணும். இந்த மாணவர்கள் வந்து அவங்களே வந்து தொடர்ந்து நிறுவனங்கள் உதவி பண்ணாலும் இல்லைனாலும் அவங்களே வந்து தொடர்ந்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிற அளவுக்கு அவங்கள வளர வைக்கணுங்கிறது வந்து இந்த ப்ரோக்ராமுடைய மிகப்பெரிய ஒரு நோக்கமாக. சில பாடசாலைகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நிறைய விளைச்சல் கிடைக்குது அவங்களுக்கு. தாராளமான விளைச்சல் கிடைக்கிறனால அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி செஞ்சு அதுக்கு மேலதிகமாக இருக்கிறத வந்து அவங்க விற்பனை செய்கிறாங்க. ஸோ வந்து அதுலேயும் வந்து அவங்க சில விஷயங்களை வந்து கற்றுக்குறாங்க, எப்படி விற்பனை செய்யணும், ஆண்டர்ப்ரினர்ஷிப் போன்ற விடயங்கள் வந்து உங்களுக்கு தெரிகிறது ஒரு முக்கியமானது. மற்றது வந்து பார்த்திங்கன்னா இதில் வர வருமானம் மூலமாக முட்டை, பால் போன்ற அந்த புரதசத்து நிறைந்த உணவுகளை வந்து அவங்களுடைய மிட் டே மீல்ஸில் வந்து இன்க்ளூட் பண்ணுறாங்க.
உண்மையிலேயே இலங்கையில் ஊட்டச்சத்து குறைபாடை நீக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதை நீங்கள் மேலும் ஏனைய பிரதேசங்களையும் முன்னெடுக்கணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.